நான் வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் மட்டும் உட்காந்துட்டு போக வேண்டியதானே? நான் நடிச்சுட்டு போறேன், முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்ப குறைச்சு வாங்கிட்டு போறேன். ஆக பணம் பணம் தானே, அதை வாங்கிட்டு நான் வாட்டு உட்காந்துருக்கலாமே. நான் இன்னைக்கு சென்னையில் அழகா எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், நடிச்சுக்கலாம். நடிக்கல, எனக்கு தேவையில்லை. நான் வரேன், ஏன் வரேன்? சரியா, ஒருவேளை வேற மாதிரி இருந்தா கூட நினைக்கல. ஆண்டவன் மனத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டும் ஆம்பளை போல, அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான், எப்படியோ போடா. என்ன கேட்டாங்க, என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே, உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. என்ன மிஞ்சி மிஞ்சி என்ன சார், வருமானத்துறையில தானே பயமுறுத்த முடியும், வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது. அந்த வருமானத்திலையும் நான் வீடு வித்து தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துறேனே தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏனால் இதற்கு முன்னாடி இருந்த அத்தனை கட்சிகளுக்கும் நானும் வேலை பார்த்திருக்கிறேன், நானும் ரவுடித்தனம் செஞ்சிருக்கேன், தெரியாம அலையாதீங்க. ஆமா, நான் என்னைக்கு என்னைக்கும் சென்னையில் இங்கே மதுரை பத்திரிகைக்காரங்கள் இருந்தாலும் சென்னையிலிருந்து வந்த பத்திரிகைக்காரர் கேட்டிருக்காங்க, தனியாக தான் காரில் போறேன், தனியாக தான் வரேன். என்னைக்கும் எதற்கும் பயந்தவன் இல்லை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. நான் இன்னைக்கும் நான் சொல்றேன், என்னுடைய அந்த அர்த்தத்தில் தான் இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சேன். என்ன ஆக போகிறது, நம்ம சொத்தை அடைஞ்சாலும் சரி, நம்மளுக்கு தேவை மக்கள். இந்த மக்களுக்காக யாராவது ஒருத்தன் செத்து இருக்கட்டும், அதுல என்னுடைய பேர் இருக்கட்டுமே. நம்ம பிறந்தோம், நம்ம வளர்ந்தோம், ஆனா நம்மளால ஏதாவது மக்களுக்கு ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைக்கும் பொழுதுதான் இந்த மாதிரி என்னுடைய திரைப்படங்களை நான் இப்படிப்பட்ட விஷயங்களை நான் வச்சு இவ்வளவு தூரம் என்னுடைய கருத்துக்களை கூட நான் சொல்லிட்டு இருந்தேன். கேப்டன் பிரபாகரில் கூட அந்த அந்த நேரத்தில் இவங்க வீரப்பனை பிடிக்காதனால கூட அந்த நியாயங்களை கற்பித்து எதனால் அப்படின்னு நான் சொல்ல ஆரம்பித்தேன். அப்படி என்னுடைய எண்ணங்கள் எப்பயுமே, இப்போ ரமணா படத்தை பார்த்தீங்கன்னாலும் அந்த ரமணா படத்தை இயக்குனர் முருகதாஸ் அவர்களை வந்து பேட்டி காணும் போது அவங்க சொல்லியிருக்காரு, இந்த கதையை விஜயகாந்த் வைத்து சொன்னால்தான் எடுபடும், வேற யாரை வச்சு சொன்னாலும் எடுபடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அவரே வச்சு எடுத்தேன் அப்படின்னு. இப்படி நான் என்னுடைய திரைப்படத்துறையில் என்னுடைய கருத்துக்களையும் நான் செய்கின்ற உதவிகளை செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது அதை எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. அதில் பத்திரிகை நண்பர்கள் கூட அதிகமாக சொன்னாங்க, நீங்கள் ஏன் தனி மனிதனாக இருந்து செய்கிறீங்க, தைரியமாக நீங்கள் ஒரு அரசியலுக்கு வந்து செஞ்சால் என்ன செஞ்சால் என்ன அப்படின்னாங்க. நானும் அது பொறுமையை காத்துக்கிட்டே இருந்தேன், பொறுமையோடு கேட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கே பார்த்தாலும் சொல்லுவாங்க, அண்ணா இந்த மாதிரி மீட்டிங் போட்டால் திட்டுறாங்க, போர்டு வச்சா திட்டுறாங்க. நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன், காலையில் ஒரு பிரச்சனை அப்படின்ட்டு உக்காரு அப்படிம்பாங்க. திடீர்னு பார்த்தா எந்திரி எந்திரிம்பாங்க. என்னன்னு பார்த்தா ஒரு கட்சிக்காரங்க வந்துட்டாங்க. அப்புறம் என்னங்க என்ன சொல்லுங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனில் பேசுவாங்க. ரைட்டுன்னு அவர் பொண்ணு வந்து உட்காரு, இன்னொரு கட்சிக்காரங்க வருவாங்க, அவங்க பிரச்சனையெல்லாம் பேசுவாங்க. திரும்ப இன்னொரு கட்சிக்காரங்க வருவாங்க. இப்படி நான் காலையில் ஒம்பது மணிக்கு போனேன், ராத்திரி ஒம்பது வரைக்கும் ஸ்டேஷனில் உட்காந்துக்கிட்டு இருப்பேன். வெளியே இருந்து பார்க்குறேன், ஏதோ என்ன ஏதோ பிடிச்சி வச்சுட்டாங்க மாதிரியே பார்ப்பாங்க. நான் அப்போ கடைசியாக ஒம்பது மணிக்கு மேலே காவல்துறை அதிகாரிகளை பார்ப்பேன். சொல்லுவார், என்னப்பா சொல்லு அப்படின்னு. என்ன சார் நான் காலையிலேருந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்களே. யோ நீ மன்றம் தானே, சும்மாரி, அவங்கெல்லாம் கட்சிக்காரங்க, நீ என்னையா அப்படிங்கிற ஏளன பேச்சுகளை அடிக்கடி சொல்லும் பொழுது, அப்படின்னா மன்றம்னா இவங்களுக்கு என்ன சாதாரணமாக போச்சா? இன்னைக்கு தான் கட்சி. தயவு செய்து இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரையும் பாருங்க, இந்த அத்தனை பேரும் மன்றத்தில் இருக்கிறவங்க தான். அன்னைக்கு இவங்கெல்லாம் எல்லா கட்சியில இருக்கும் பொழுது இவங்க ஓட்டு மாத்திரம் தேவை, மற்ற நேரங்கள் மாத்திரம் மன்றத்துக்காரன் எதுக்குன்னு மட்டும் திட்டுறது. இதையெல்லாம் நினைச்சு நினைச்சா வேதனைப்பட்ட நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் பாருங்க, என்னுடைய அறிக்கை என்ன இருக்கும், உங்களுக்கு இஷ்டப்பட்ட கட்சிகளுக்கு நீங்கள் உங்க ஓட்டை போட்டுக்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா இவங்க சீண்டி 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 இப்படி சொல்லி சொல்லி நான் கடைசியில் பார்த்தா, ஏன்டா என் மக்களோட ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு நீங்க எங்களையே திட்டிக்கிட்டு இருக்கீங்க? தேர்தல் நேரம் தான் வந்து ஓட்டு போடு ஓட்டு போடு ஓட்டு போடுன்னு கூட்டுக்கிட்டு காரு காரா சுத்துறது, அதுக்கப்புறம் முடிஞ்சோன்னே கழட்டி தூர தூக்கி போட்டு போய் தொலை நீ போ அப்படிங்கிறது. இதெல்லாம் தான் என் மனசுக்குள்ள தோன்றிதான் ஏன் நம்ம ஒரு கட்சியா இருந்தா என்ன? அதே நேரத்தில் அரசியலில் நடக்கிற கோளாறுகளை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா உங்களை மாதிரி நானும் சின்ன வயசுல நான் வசதியான குடும்பத்தில் பிறந்திருந்தா கூட அன்னைக்கு நான் எம்ஜிஆர் ரசிகன் என்று சொல்வதை விட எம்ஜிஆர் வெறியன். அவருக்காக நான் திராவிட கட்சிக்காக எத்தனையோ முறை நானும் போஸ்ட் ஒட்டியிருக்கேன், ஓட்டு கேட்டு போயிருக்கேன், சவத்தில் எழுதியிருக்கேன். ஏன் எங்கள் அப்பாவையே தோக்கடிக்கிறதுக்கு நானும் ஒரு காரணமாக இருந்திருந்திருக்கேன். அப்படி நான்லாம் போயிட்டு வந்து அந்த தலைவர்களோட இன்னைக்கு இருக்கோன்னு நினைக்கும் பொழுது மனசுக்கு சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் நான் வெளிப்படையாக எதையும் சொல்ல மாட்டேன். ஏன் சொல்லலாம், நானும் அவங்ககிட்ட பழகியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். அதை விட நாம் நேரில் பார்க்கறதும் எவ்வளவு அவலங்கள் நடக்குதுன்னு பார்க்குறோம். நாட்டில் எவ்வளோ குறைகள் இருக்குது, இதை நிச்சயமாக தீர்க்க முடியும்னு மனசுக்குள்ள நிலைமை வரும் பொழுது தான் நம்மளும் ஒரு கட்சியை ஆரம்பித்து நம்ம ஆரம்பத்திலிருந்தே நம்ம ஏழை மக்களோட நடுத்தர மக்களோட பழகி பழகி ஏன் நம்ம இறங்கக்கூடாது?
அப்படிலாம் யோசித்தேன். அப்போ கூட சிலர் சொன்னாங்க, இவர் சின்ன மீனை தான் சொத்தை வித்துட்டேன்னு சொன்னதுக்கு சின்ன மீனை போட்டாதான் பெரிய மீனை பிடிக்க முடியுங்கிறக்காக தான் சொத்தை வித்துட்டு போயிருக்காருன்னு. அப்போ தான் இன்னொரு உண்மையும் தெரிஞ்சது. அப்போனா இந்த நாற்பது வருஷ காலமாக நீங்கள் இப்படி தான் மக்களை ஏமாற்றி கொள்ளையடிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அப்போ நீங்களும் இந்த மாதிரி சின்ன மீனை போட்டு ஏதோ ஒரு பெரிய மீனை பிடிக்கணும்னா நீங்கள் லஞ்ச லாவண்யத்தில் ஊறி போயிருக்கீங்க. அப்படித்தானா அப்படி நானும் நினச்சேன். எல்லாரும் எல்லா கட்சியிலும் கொள்கையை பற்றி பேசும் பொழுது வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களை காப்பாற்றுவேன் தான் சொல்றாங்க. நான் இப்பயும் அடிச்சு சொல்றேன், நம்ம ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக வறுமை கோட்டு கீழே உள்ள மக்களை நம்மளால் காப்பாற்ற முடியும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இவங்கெல்லாம் ஏமாத்துறாங்க. இதோ இத்தனை லட்சம் பேர் இங்க இருக்கீங்க, வெளியே இத்தனை லட்சம் பேர் நிற்கிறாங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர் நீங்க எல்லாம் பார்க்குறீங்க. உண்மையிலேயே இந்தியா திரும்பி பார்க்கணும்னா நிச்சயமாக திரும்பி பார்க்கணும். இப்படி ஒரு கூட்டத்தை எந்த மாநாடும் பார்த்திருக்காது. யாரும் நல்லது செய்கிறாங்களா? நான் என் பாக்கெட்லேருந்து நான் எவ்வளோ எடுத்து செலவு பண்ணுறேன் நிச்சயமாக எனக்கு தெரியும். என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் என்னென்ன பண்ணுறேன். மூணு சக்கர சைக்கிள்கள் நூறு தரேன், தையல் மிஷின் நூறு தரேன். அப்போ ஒருத்தர் கிண்டல் பண்ணுறாரு, ஏப்பா தையல் மிஷின் கொடுத்தா போதுமா, மூணு சக்கர வண்டி கொடுத்தா போதுமான்னு. நான் நூறு மூணு சக்கர சைக்கிள் நூறு தையல் மிஷின் வாங்கி தரேன். அந்த பேசுகிற ஒரு ஆள் என்னைக்காவது அஞ்சு தையல் மிஷின் வேண்டாம், ஒரு தையல் மிஷின் ஒரு மூணு சக்கர வண்டி வாங்கி கொடுத்துருக்காங்களா? இது எனக்குள்ள ஒரு சின்ன காயம் ஏற்பட்டுச்சு. சரி, அதற்கப்புறம் பார்த்தா வருஷா வருஷம் நான் படிக்கிறதுக்காக இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நான் செலவு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அதையும் இவங்க ஏதோ கிண்டல் பண்ணுறது. நான் கேட்பேன், எந்த அரை அதாவது இப்போ புரிஞ்சுங்க, நான் இவ்வளோ தூரம் கொடுத்து கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் இப்போ சில அரசியல் கட்சிகள் படிப்புக்கெல்லாம் உதவி பண்ணிக்கிட்டு இருக்கும். தயவுசெய்து எல்லாருமே நல்லா பார்த்துக்குங்க. அது உண்மை. சமீப காலமாக இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதமாக தான் எங்கடா இந்த விஜயகாந்த் வந்துருவானா அப்படின்ட்டு ஏதோ ஒரு குழப்பத்தில் ஏதோ ஒரு உதவி இப்போ தான் பண்ணுறாங்க. பரவாயில்ல, அந்த உதவியும் மக்களுக்குத்தானே போய் சேருங்கிறதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம் கூட. அந்த படிப்பு, ஏன்னா நான் படிக்கலை, எனக்கு ஆங்கிலம் தெரியாது, ஹிந்தி தெரியாது. என்னுடைய படிப்பு போனதே ஹிந்தி ஸ்ட்ரைக்கில் தான்.
ஹிந்தி ஒழிய ஹிந்தி ஒழியன்னு சொல்லிக்கிட்டே நான் போய் போய் என்னுடைய படிப்பை நான் பாதியில் நிறுத்திட்டேன். அதுதான் வானத்தை போல விழாவில் கூட நான் மதிக்கக்கூடிய டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்னாங்க, என் வாழ்க்கையும் விஜய் வாழ்க்கையும் ஒன்றாக இருக்குதுன்னு சொன்னார். எதற்காகனா அது உண்மை. அந்த உண்மை ஒரு பெரிய தலைவர்கிட்ட வந்திருக்கு, அதை உங்களால் யாருனாலையும் மாற்ற முடியாது. நான் அந்த அளவுக்கு தமிழ் மொழிக்காக தமிழுக்காகவும் நான் என் படிப்பை இழந்தவன். அதனால் என்னை மாதிரி, ஏன்னா பூமழை பொழியுதுன்னு ஒரு படத்துக்கு போவேன். போனால் ஏர்போர்ட்டில் பார்த்தா இதை ஃபில்லப் பண்ண அதை ஃபில்லப் பண்ணால் நான் என்ன ஃபில்லப் பண்ணுறது நம்மளுக்கு ஒன்றும் தெரியாதுன்னு யோசிப்பேன். டக்குன்னு தூக்கி யாருக்கையிலேயே பக்கத்தில் வர நடிகர் கொடுத்து ஏதாவது ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க அப்படிம்பேன். அவங்க வேகமாக எழுதுவாங்க. எனக்கு அதுக்குள்ளே ஒரு மனசுக்கு ஒரு மாதிரியாக இருந்தது. வசதியாக நம்ம இருந்து நம்ம அப்பா படிக்க வச்சு நம்ம படிக்காமல் போனது நம்ம கொழுப்பு தானே. ஆனால் எத்தனை ஏழை எளிய மாணவர்கள் படிக்க முடியாமல் இந்த பணத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு அப்போல்லாம் ஒரு முடிவு பண்ணேன். நம்ம இந்த நடிப்பில் வசதியாக வந்தால், இந்த நடிப்பில் மிக உயர்ந்த இடத்துக்கு வந்தோம்னால் முதல்ல நம்ம படிக்க வைக்கணும், எல்லாரையும் நம்ம படிக்க வைக்கணுங்கிறத என்னுடைய முழு எண்ணம் ஓடிச்சு. இன்னைக்கு விஞ்ஞானங்கள் அப்படி வளர்ந்துருக்கு. அதனால தான் யாராக இருந்தாலும் தயவுசெய்து படிங்க படிங்க படிக்கிறேன். ஏன்னா இனி போகிற காலங்கள்லாம் விஞ்ஞான காலம். நான் நடிகனாக இருக்கும் பொழுதே எனக்கு மனுக்கள் நிறையா வரும். அந்த மனுக்கள் அவங்க கஷ்டப்படுறது, நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டிருக்கோம், எங்கள் குழந்தைகளை படிக்க வைங்க படிக்க வைங்க படிக்க வைங்கிறது தான். அப்போ யோசிப்பேன், எதற்காக இத்தனை கட்சிகள் இருக்குது, எதற்காக இத்தனை ஜாதி சங்கம் இருக்குது, இவங்க யாரையுமே ஏன் படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருடைய ரத்தத்தை உரியறதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களான்னு அப்போ இருந்தே எனக்கு சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சது. அதிகமாக என்னுடைய படம் கிராமப்புறங்கள் எடுக்கிறதுனால எப்பயுமே வயக்காட்டில் வேலை பார்க்கும்போது களை எடுக்கிற பெண்களாக இருக்கட்டும், நாற்று நடுற பெண்களாக இருக்கட்டும், அவங்ககிட்ட போய் விசாரிப்பேன். என் ராசான்னு சொல்லி மனசை விட்டு பேசுவாங்க. எனக்கு சின்ன வயசில் ரைஸ் மில்லில் பழகும்போது பெண்கள்கிட்ட தான் அதிகமான பழக்கம், அவங்க தான் வேலை பார்ப்பாங்க. அப்பயும் அவங்களுடைய கஷ்டத்தை சொன்னேன். அங்கே தான் இந்த ஜாதி பிரச்சனையை ஒழிச்சேங்கிறது விஜய் டிவிலையும் நான் உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கேன். இங்கேயும் நான் பெண்கள்கிட்ட பேசும்பொழுது இவங்க சொல்லுவாங்க, அப்புறம் சில நேரத்தில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும், ஐயோ நாங்கள் சொல்ல மாட்டோம் ராசா, இவங்கெல்லாம் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க பெண்கள் மத்தியில் இதுவரைக்கும் வந்திருந்த கட்சிக்காரங்க. அதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு ஆத்திரம் இது இருந்தது. என்றைக்குமே பெண்கள் பயப்படக்கூடாது, பயப்ப பயப்படாமல் சுதந்திரமாக வரணும்னா ஒருவேளை நம்ம அரசியலுக்கு போய் பார்ப்போம், அதை நடத்தி பார்ப்போங்கிற வெறி இப்படி ஒவ்வொன்றாக எனக்கு சேர்ந்தது தான் நான் அரசியலுக்கு எப்படி எப்படியெல்லாம் வரணும் அப்படின்னு. அப்படி வரணும் அப்படிங்க போகும்பொழுது தான் அங்கே படப்பிடிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பெருமைக்காக சொல்லிக்கிறேன், என்னுடைய சொந்த படம்னால் அங்கே ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும், ஏன்னா நான் பார்க்கறது அந்த விவசாயிகளை, அந்த பெண்களை, கஷ்டப்படுற ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா கூலி வாங்குற அந்த பெண்களை, என் தாய் குலத்தை, என் சகோதர சகோதரிகளை பார்ப்பேன். பார்க்கும் பொழுது அவங்களை நான் சொல்லுவேன், நான் என்ன சாப்பிட்றேன்னா கேமராமேன் என்ன சாப்பிட்றாரோ, டைரக்டர் என்ன சாப்பிட்றா, அதனால் அவங்களுக்கு அதே மாதிரி லைட்மேனாக யாராக இருந்தாலும் ஹார்லிக்ஸும் போனிவிட்டாவும் தான் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஹார்லிக்ஸும் போனிவிட்டாவும் நல்ல ஊட்டச்சத்து இருக்குன்னா முதல்ல அதை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய உழவன் மகன் படம் சொந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து சுதேசி வரைக்கும் நான் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் போகிற எந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லையும் போய் தைரியமாக நான் மாறுதட்டி சொல்லுவேன், சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது. ஏன்னா போட்டு பேர் எடுக்கணுங்கிறது கிடையாது, எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். இதயத்திலிருந்து எதுவுமே வரணும், வந்தாதான் நிலைக்கும். இத்தனை பேரும் இருபத்தஞ்சு வருஷமா இருந்து நீங்க வந்திருக்கீங்கன்னா என் பின்னாடி அரைக்கால் டவுசர்ல போட்டிருந்த தலைவர்கள் இன்னைக்கு முழு மனுஷனா மேடையில் உட்காந்துருக்காங்க. ஏன்? நீங்களும் என்ன உங்களுடைய பத்து வயசுல இருந்து அன்னைக்கு பார்த்துருப்பீங்க. இன்னைக்கும் என்ன ஏன் சொல்றீங்க? நான் செய்கின்ற உதவி உங்கள்கிட்ட போய் சேர்ந்ததுனால தான் எனக்கு இந்த வரவேற்பை கொடுக்குறீங்க. நான் நூறு பேர் உதவி கேட்டால் நான் நூறு பேருக்கு செஞ்சிருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் செஞ்ச உதவி ஐந்து பேருக்காவது போய் சேர்ந்திருக்கிறது என்ற மன நிம்மதி தான் எனக்கு. ஆனால் அந்த அஞ்சு பேருக்கு கூட கடந்த முப்பது வருஷமா ஒழுங்கா யாருமே உதவி பண்ணலைங்கிறது தான் என்னுடைய வாதம். இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன், நான் வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் மட்டும் உட்காந்துட்டு போக வேண்டியதானே? நான் நடிச்சுட்டு போறேன், முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்போ குறைச்சி வாங்கிட்டு போறேன். ஆக பணம் பணம் தானே, அதை வாங்கிட்டு நான் வாட்டு உட்காந்துருக்கலாமே. நான் இன்னைக்கு சென்னையில் அழகாக எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், நடிச்சுக்கலாம். நடிக்கலை, எனக்கு தேவையில்லை. நான் வரேன். ஏன் வரேன்? சரியா, ஒருவேளை வேற மாதிரி இருந்தால் கூட நினைக்கல. ஆண்டவன் மனத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டும் ஆம்பளை பிள்ளை, அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான், எப்படியோ போடா. என்ன கேட்டாங்க, என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே,